வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. ஞான காரகணியே உங்க ராசிக்குள்ளர் அமர்த்தி வைத்துக்கொண்டு ஞானத்தை வெளியில தேடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே தேடுவேன் அப்படின்னு தேடிக்கொண்டார் இல்லாமல் எனக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு ரமணர் மாதிரி ஹூ அமை அப்படிங்கிறது உள்ளே போய் செல்ஃப் ரிலையன்ஸ் அப்படிங்கிற கொஸ்டினை கேட்டுக்கிறீங்க. அப்படி கேட்கும்போது உங்களுக்கு தெளிவுகள் நிறைய கிடைத்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளார நேரம் பார்வையில் உட்கார்ந்து உட்கார்றார். கும்பராசிக்குள்ளார ராகுடன் சேர்ந்து அமரக்கூடிய சூழ்நிலையில இந்த வாரம் இருக்கிறது. அப்போ நேரடி பார்வையில் தெளிவுகள் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய ஆன்மீக நாட்டம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து it goes to Uthirattathi அப்படிங்கிற மீன ராசிக்குள்ளே போகும்போது சந்திராஷ்டம எஃபெக்டும் இருக்கும். அதனால் கொஞ்சம் மன போராட்டமும் ஊக்கமின்மை அப்படிங்கிற தன்மையும் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. செலவுகளும் உண்டு, வரவுகளும் உண்டு. பண விஷயத்தில் செலவுக்கேற்ற பணம் வந்துருச்சுன்னா சந்தோஷம். அதனால் பணத்தை பற்றி கவலை இல்லை, குரு அதை பார்த்துக்கிறார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனாலும் ஊக்கமின்மையால் கொஞ்சம் சோர்வாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கக்கூடிய ஒரு எக்ஸசைஸை பண்ணிக்கணும். தொழிலில் இல்லைன்னா மந்த கதியில் இருக்கும், வியாபாரம் கொஞ்சம் மந்தமாயிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா காலையில் அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்ல மூணே முக்கால் நாலரை மணி அப்படிங்கிற சூழ்நிலையில் எழுந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி விளக்கு ஒன்று ஏற்றி அந்த விளக்குடைய நுனியை பார்ப்பதே தியானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அமைதியாக பார்த்து விட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஆறு மணிக்கு சூரிய உதயத்தை கொஞ்சம் போய் பார்த்துட்டு அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு சூரியன் உதித்துருவார் இந்த வாரம். கரெக்டாக போய் சூரியனை பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் ரொட்டீனை பண்ண ஆரம்பிச்சிருங்க. சூரியன் தான் உங்கள் ராசிக்காரராக இருக்கீங்களா, அப்போ உங்களை அழகாக அதுக்கெல்லாம் லைனாக பண்ணி விட்டுருவார். அப்போ உங்களுக்கு இந்த சந்திராஷ்டம எஃபெக்ட்டும் போயிடும், மனசில் இருந்த சோர்வும் போயிடும், கொஞ்சம் தெம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்கள் வேலைகள்லாம் கரெக்டாக புரிஞ்சிக்கும். இதே தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் பெண்களுக்கும் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, காலையில் வெள்ளனை எழுந்துக்கிறதுன்னு மைண்டில் வச்சுக்கோங்க. செய்ய வேண்டிய காரியங்களை முதல்ல லைனப் பண்ணிட்டு செய்யுங்க, வேற ஒன்றும் இல்லை, அழகாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அலுவலகத்துக்கு போகிற பெண்கள் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு யார்கிட்ட கொடுத்து செக் பண்ணுற பிறகு சப்மிட் கொடுங்க. நீங்களாக எதுவும் நான் தான் கரெக்டாக பண்ணிட்டேன்னு எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அதில் காஷனாக இருந்துக்கிடுங்க. மூன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், சிவ சனி பிரதோஷம்னால சிவ வழிபாடையும் இந்த வாரத்திலே நீங்கள் தொடர்ந்தீர்களானால் பல குழப்பங்களிலிருந்து விடுதலையும் நல்ல காலங்கள் வருவதற்கான வழிகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க வளத்துடன்.